அவர் என்ன பண்ணார், எனக்கும் நிழல்கள் ரவிக்கும் டயலாக் எழுதி கொடுத்தார். எழுதி கொடுத்து நாங்கள் தனியாக ஓரமாக நின்று அதை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து உட்காந்து ஷார்ட்டில் உட்காந்தோடனே, சார் நான் எழுதி கொடுத்த டைலாக் பேசாதீங்க, நீங்கள் சொந்தமாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டார். சொந்தமாக பேசுறதுன்னா என்ன சார் விஷயம் என்ன சொல்றது, நீங்கள் கிராமத்துலேருந்து வந்திருக்கீங்க, நிழல்கள் ரவிக்கிட்ட ஒரு பெரிய பஞ்சாயத்து மாதிரி நீங்கள் பேசணும், அவ்வளோதான் சீனு, கண்டென்ட்டை நீங்கள் பாட்டு பேசிட்டே இருங்க, நான் பார்த்துக்கிறேன்ட்டார். சார் ஆனால் எனக்கு தெரியாமல் நிழல்கள் ரவியை கூப்பிட்டு நீங்கள் பேசிகிட்டே இருக்கும்போதே மருதோடைய சட்டையை பிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கு அது தெரியாது. டயலாக் பேசிகிட்டு இருக்கும்போது நிழல்கள் ரவி எந்திரிச்சு என் சட்டையை பிடிச்சிட்டார். பிடிச்சோடனே நானும் சொந்தமாக பேச ஆரம்பிச்சிட்டேன். என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் கிராமத்துலேருந்து வந்தவன்யா, சட்டையை பிடிச்சிட்டு இருக்கேன், இடியா கையை அப்படி இப்படின்னு வச்சுட்டேன். வச்சு பக்கத்தில் இருந்த ரேவதி வந்து, என்ன சார் இப்படிலாம் நினச்சிட்டு இருக்காரு, ஏன் சார் இவரெல்லாம் சினி ஃபீல்டுக்கு வரலன்னு, நீங்கள்லாம் சான்ஸ் கொடுப்பீங்களா நீங்கள்? ஏதோ என் ஃப்ரெண்டுங்கனால தானே சான்ஸ் கொடுத்தீங்க, இந்த மாதிரி ஆளுங்க தான் நிறைய பேர் வெளியில் இருக்காங்க.